வணக்கம், நான் உங்கள் கௌசி. இன்று சக்ரா தியானம் செய்வதனால் ஏற்படுகின்ற நன்மைகள் அது பற்றித்தான் பார்க்க போகின்றோம். வாங்கள் காணொலிக்குள் போவோம். சக்கரா தியானங்கள் என்றால் எங்கள் உடலில் உள்ள 7 சக்கரங்களை நாம் அவதானித்து அவற்றிலே எங்களுடைய மனதை பதித்து தியானம் செய்வதுதான் சக்கரா தியானம் என்பது. எங்களுடைய உடலிலே இருக்கின்ற அந்த 7 சக்கரங்களை தெய்வீக சக்கரம் என்று சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த சக்கரங்களை சக்தியூட்டி வலிமையாக்கி தூய்மையாக வைத்துக் கொள்வதன் மூலமாக உடல், மனம், உயிர் இவை ஆன்ம பலம் பெற்று சிறப்பாக அமையும். எங்களுக்கு எந்தவித நோய் நொடியும் ஏற்படாது. அந்த இடங்களில் இருந்துதான் முக்கிய உறுப்புகள் அமைந்திருக்கின்றன. அவற்றில் ஏற்படுகின்ற நோய்களை தடுக்க வேண்டுமென்றால் அந்த சக்கரங்களிலேயே மனதை வைத்து அதையே பற்றி நாங்கள் சிந்தித்து கொண்டு அந்த தியானங்களை செய்கின்ற போது எமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த சக்கரங்கள் உடலின் உறுப்புகளோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. பிரபஞ்சத்தில் உள்ள கோள்களோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. பஞ்சபூதங்களோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. தெய்வங்களோடு தொடர்புடையது. இப்போது நான் சொல்ல போகின்ற இந்த தியானம் செய்வதற்கு 7 சக்கரங்களிலே ஒரு குருவிட துணையோடு அந்த ஆசையோடு நீங்கள் அதை ஊக்குவிக்கின்ற போது உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கின்ற பலனும் வலிமையும் கூடுதலாக அமையும். நீங்கள் தனியே செய்து பார்க்கலாம். ஆனால் ஒரு குருவினுடைய தீட்சை பெற்று நீங்கள் செய்கின்ற போது அதனுடைய சக்தி இன்னும் அதிகமாக இருக்கும். உடலிலே 1008 புள்ளிகளும் 360 சக்தியோட்ட பாதைகளும் 108 சக்தி மையங்களும் உள்ளது என்று ஆன்மீக மற்றும் மருத்துவ நூல்களிலே குறிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது இந்த 7 சக்கரங்களும் எங்களுக்கு உடலிலே எந்த அளவு நன்மையை செய்கின்றது என்பதை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக மூலாதார சக்கரம். இதுதான் அடிப்படை சக்கரம், அதாவது ஆதார சக்கரம் என்றும் இதை சொல்வார்கள். முதுகுத்தண்டு எலும்பின் கீழ்ப்பகுதியில் தான் இது அமைந்திருக்கின்றது. 7 சக்கரங்களிலிருந்து மேலிருந்து கீழாக கடைசியாக அமைந்துள்ள சக்கரம் இந்த மூலாதார சக்கரம். இந்த ஆதார சக்கரம் பஞ்சபூத தத்துவத்தின் மண் மையத்தோடு தொடர்புடையது. அதாவது மூலாதார சக்கரம் என்றால் மண். இப்போது இந்த மூலாதார சக்கரத்தை நீங்கள் இயக்குகின்ற போது மலச்சிக்கல், பெருங்குடல் அழற்சி, குளிர்ந்த கை கால் விரல்கள் இதெல்லாம் குளிர்ந்து போயிருந்தால் இதை செய்கின்ற போது நல்ல சூடாக வரும். அடிக்கடி சிறுநீர் கழித்தல், இரத்த அழுத்தம், சிறுநீரக கற்கள், மலட்டுத்தன்மை, மேலும் இடுப்பிலிருந்து பாதம் வரை வலிகள் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த மூலாதாரம்.
இதை நாங்கள் பயிற்சி மூலமாக தூண்டுதல் செய்கின்ற போது அந்த நோயிலிருந்து நாங்கள் விடுபடக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக சொல்லப்படுவது சுவாதிஷ்டான சக்கரம். இதை நாரி சக்கரம் என்றும் சொல்லுகின்றார்கள். இது பெருங்குடல், புரோஸ்டேட் மற்றும் கருப்பை பகுதிகளில் அமைந்துள்ளது. மூலாதாரத்துக்கு மேலும் தொப்புள் பகுதியிலிருந்து 4 இன்ச்சு கீழேயும் இது அமைந்திருக்கின்றது. இது தூண்டப்படவில்லை என்றால் மாதவிடாய் பிரச்சினை, கருப்பை திசு கட்டிகள், கர்ப்பை நீர் கட்டிகள், எரிச்சல் மிக்க குடல் நோய், எண்டோமெட்ரியோஸ், விரை நோய் இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வரும். அடுத்ததாக மூன்றாவதாக சொல்லப்படுவது மணிப்பூரக சக்கரம். இதை சூரிய பின்னல் சக்கரம் என்றும் சொல்லுகின்றார்கள். இந்த சக்கரம் தூண்டப்படவில்லை என்றால் நீரிழிவு நோய், கணைய அழற்சி, கல்லீரல் சம்பந்தமான நோய்கள், வயிற்று புண், வயிற்று வலி, பித்தப்பை கற்கள் இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக சொல்லப்படுவது அநாகத சக்கரம். இது நான்காவதாக அமைந்திருக்கிறது. இதனை இதய சக்கரம் என்று கூறுவர். இது இரு மார்பு கம்புகளுக்கு நடுவிலே இது அமைந்திருக்கின்றது. அநாகத சக்கரம் தூண்டப்படவில்லை என்றால் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், தசைவலி, நாள்பட்ட சோர்வு, நோய் எதிர்ப்பு சக்தியின்மை, ஒவ்வாமை, மார்பு புற்றுநோய் இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். அடுத்ததாக விசுத்தி சக்கரம். விசுத்தி சக்கரத்தை தொண்டை சக்கரம் என்றும் சொல்வார்கள். இந்த சக்கரம் தூண்டப்படவில்லை என்றால் தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள், சுறுசுறுப்பு இல்லாத தன்மை, அதிக படபடப்பு, பசி இல்லாத நிலை, மனநோய், அதைவிட ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அழற்சி, காது பிரச்சனை, காது இரைச்சல் இவையெல்லாம் ஏற்படும். செரிமான பிரச்சனையும் இதனால் ஏற்படுகின்றது. அடிநாக்கு பிரச்சனைகள் போன்றவை கூட இதனோடு தொடர்புடையதாக இருக்கும். அடுத்ததாக சொல்லப்படுவது ஆகினை சக்கரம். இதை புருவ சக்கரம் என்று சொல்லுவார்கள். இது ரெண்டு புருவங்களுக்கும் மத்தியிலே நெற்றி பொட்டிலே இது அமைந்திருக்கின்றது. இந்த சக்கரம் தூண்டப்படவில்லை என்றால் பதற்றம், மன அழுத்தம், ஒற்றை தலைவலி குறைபாடுகள், பக்க பார்வை, தூர பார்வை, கிளக்கோமா, கண்புரை நோய்கள், சைனஸ் பிரச்சனைகள், காது பிரச்சனைகள் இவ்வாறான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும் இந்த ஆகினை தூண்டப்படவில்லை என்றால். அடுத்தது சகஸ்ரஹார சக்கரம் என்று சொல்லப்படுகின்றது. இதை கிரீட சக்கரம் என்று சொல்லுவார்கள். இந்த 7 சக்கரங்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்த சக்கரம் ஆக இருக்கிறது இந்த சகஸ்ரஹார சக்கரம். இதை துரியம் என்று சொல்லுவார்கள், துரிய சக்கரம் என்று சொல்லுவாங்க. இந்த சக்கரம் தூண்டப்படவில்லை என்றால் மன அழுத்தம், பார்க்கின்சன் வியாதி, மனச்சிதைவு நோய், வலிப்பு நோய், முதுமைக்குரிய அந்த டிமென்சியா நோய், அல்சைமர் நோய் போன்றவை எல்லாம் ஏற்படும். மற்றது குழப்பம், தலைச்சுற்றல் போன்ற பாதிப்புகளும் இதனால் தான் ஏற்படுகின்றது.
இதுதான் எங்களை அந்த பிரபஞ்சத்தோடு இணைக்கின்ற ஒரு ஆற்றல் மிக்க இடமாகவும் இது காணப்படுகின்றது. இந்த 7 சக்கரங்களையும் தூண்ட வைத்து விட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு எந்தவித நோயும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த சக்கரங்களை தூண்டிக் கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சுகதேகியாக வாழலாம். ஏனென்றால் உடலிலே இருக்கின்ற அந்தந்த முக்கிய உறுப்புகளை நீங்கள் ஆக்டிவ் பண்ணி கொண்டிருப்பீங்கள். அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு என்ன நடக்கும்? அது தண்ட வேலையை சரியான முறையிலே அது செய்து கொண்டிருக்கும். உதாரணமாக இன்று நீங்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் படுத்துக்கொண்டு உங்களுடைய காலை மட்டும் நினைத்து இந்த காலுக்கு காற்றோட்டம், உயிரோட்டம், ஜீவகாந்த ஓட்டம் இவையெல்லாம் இந்த காலுக்கு சென்றடைகின்றது என்று சும்மா நினைத்து கொண்டிருங்கள். அதையே நினைத்து கொண்டிருங்கள். பாருங்கள், உங்களுடைய கால்கள் இரண்டும் ஒரு விதமான உணர்ச்சியை தந்து கொண்டிருக்கும். விறுவிறுப்பான ஒரு தன்மையை நீங்களாக உணர்ந்து கொள்வீர்கள். அப்படி என்றால் ஒரு விஷயத்தை உன்னிப்பாக நீங்கள் கவனித்தால் அந்த இடத்தில் அதிர்வு ஏற்படுவதை அவதானிக்க கூடியதாக இருக்கும். எனவே அடுத்த காணொளியிலே என்னோடு சேர்ந்து நீங்கள் சக்ராதியானம் செய்வதற்குரிய காணொளியை நான் உங்களுக்கு பதிவிடுகின்றேன். எப்படி நீங்கள் செய்யலாம் என்பதை நீங்கள் அதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு இந்த பயிற்சிகளை, முழுவதுமான பயிற்சிகளை தருவதற்காக ஆன்மீகத்தில் நீங்கள் ஈடுபாடுடையவராக இருந்தால் உங்களுக்கு வேண்டிய ஒவ்வொரு ஆகினையோ துரியமோ எதுவோ மூலாதாரமோ அதை இயங்க வைக்கக்கூடிய தீட்சைகளை தருவதற்கும் இது பற்றிய சிறந்த விளக்கத்தை தருவதற்கும் ஆன்மீக குரு கோபால்ஜி அவர்கள் ஆன்மீக வகுப்புகளை நடத்துவதற்கு இருக்கின்றார். நீங்கள் ஜூம் மூலமாக இதை கற்றுக்கொள்ளலாம். 18ஆம் தேதி மார்ச் மாதம் இந்த தியான வகுப்புகள் நடக்க இருக்கின்றன. இதில் கலந்து கொண்டு உடல் ஆரோக்கியம் பெறவும் உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த தெய்வீக சக்தியை நீங்கள் உணரவும் முயற்சி செய்யுங்கள். நன்றி. அடுத்த காணொலியில் சக்ராதியானம் என்னுடன் சேர்ந்து நீங்கள் செய்யலாம். நன்றி.